நரம்பு செல்லின் மாதிரி. நரம்பு செல்லின் மாதிரி முப்பரிமாண அமைப்பை நாம் பல வண்ண மணிகளை கொண்டு உருவாக்கலாமா? வாங்க. இதற்கு தேவையான பொருட்கள்: பல வண்ண மணிகள், நூல் மற்றும் ஊசி. ஆரஞ்சு நிற மணிகளை ஊசி நூல் கொண்டு கோர்த்து நரம்பு செல்லின் ஆக்சான் அமைப்பை உருவாக்கலாம். அதுக்கப்புறம் அதே வடிவிலான பச்சை நிற மணிகளை வட்ட வடிவில் அமையும் வகையில் கோர்த்து செல் அமைப்பு எனப்படும் நரம்பு செல்லின் சோமாவை உருவாக்கலாம். இதனுடன் பல ஆரஞ்சு வண்ண மணிக்கோவைகளை ஆக்டோபஸ் வடிவில் இணைத்தால் நமக்கு டென்ட்ரைட்ஸ் கிடைக்கும். இறுதியாக நாம் மஞ்சள் வண்ண மணிக்கோவையை கோர்த்து அதனுடன் படத்தின் வால் போல் இணைத்தால் நமக்கு ஸ்னாப்டிச் டெர்மினல் என்னும் அமைப்பும் கிடைச்சிடும். இப்போ நாம் தயாரித்த நரம்பு செல் மாதிரியை ஒரு அட்டையின் மீது பொருத்தி வகுப்பில் தொங்கவிட்டால் நமக்கு முப்பரிமாண நரம்பு செல்லின் மாதிரி கிடைச்சிடும். இத்தகைய பயிற்சியை மேற்கொள்வதன் மூலமா எளிய பொருட்களை கொண்டு நம் படைப்பாற்றல் திறனை நாமே வளர்த்து கொள்ளலாம்.